Hello friends, welcome to my channel. இந்த கூடை வீடியோ போட்டிருந்தேன்ல, இங்கே போட்டு முடித்தாச்சு. காதும் போட்டு முடிச்சிட்டேன். இந்த இது இது கைப்பிடி போட்டிருக்கேன் பாருங்கள். இது வந்து இந்த நூல் வாங்கினது பாருங்கள், இதில் இவ்வளோ இது வேஸ்ட்டு. அப்படியே உள் உள்ளார வந்து அப்படியே நைஸாக இருக்குது. அதுதான் வந்து அப்படி உள்ள அப்படி பிரித்து பார்த்து வாங்கணும். நம்ம வாங்கிட்டு வர சொன்னதுனால அப்படியே இது இவ்வளோ இது வேஸ்ட்டு. அதனால் நீங்கள் ஒயர் வாங்குனீங்கன்னா நல்லா பார்த்து வாங்குங்க. இப்போ இந்த கைப்பிடி போ போடணும், கைப்பிடியை தைக்கணும். இதில் தைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த கைப்பிடி போட்டாச்சு, தைச்சாச்சு. இது வந்து அடி வந்து அறுபத்தஞ்சி சங்கிலி போட்டது, உயரம் நாற்பத்தி நாலு போட்டிருக்கு. நல்லா பெரிய கூடை தான், மார்க்கெட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம் காய்கறி வாங்கிறதுக்கு. பாருங்கள், டிசைனை பாருங்கள். கூடை எப்படி இருக்குது, கலர் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ்.